மதுக்கடைக்கு எதிராக போராடிய தமிழக வெற்றிக் கழக தொண்டர் மேல் கை வைத்த போலீசார். மக்களுக்கு தேவையான எவ்வளவோ விஷயம் இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு இந்த மதுக்கடை தான் தேவையா என்று ஆளுங்கட்சிக்கு எதிராக சாட்டையடி கேள்வி கேட்டுள்ளார் தமிழக வெற்றிக் கழக தொண்டர். தஞ்சாவூர் கிழக்கு மாவட்டம் kumbakonam மகாமகம் நகரில் ஏற்கனவே ஒரு tasmac இருந்த நிலையில் மீண்டும் ஒரு tasmac புதிதாக திறக்கப்பட்டுள்ளதை கண்டித்து அப்பகுதி பொதுமக்கள் முற்றுகையிட்டு தங்களுடைய கோரிக்கையை காவல் அதிகாரியிடம் எடுத்துரைத்தனர். காவல்துறை அதிகாரிகளோ செவிசாய்க்காமல் கடைக்கு வழிவிட வேண்டும் என்று சொல்லி பொதுமக்களை ஓரமாக நிற்க வைத்து அலைக்கழித்தனர். இதனை அறிந்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மாவட்ட செயலாளர் வினோத் ரவி அவர்கள் தலைமையில் கழக நிர்வாகிகள் சம்பவ இடத்திற்கு சென்று முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட தொண்டர் ஒருவர் பேசியிருப்பதாவது: தஞ்சாவூர் கிழக்கு மாவட்டம் kumbakonam மகாமகம் நகரில் புதியதாக மதுபான கடை ஒன்று திறக்கிறாங்க. நாட்டுக்கு தேவையான எவ்வளவோ விஷயம் இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு இந்த மதுபான கடையை திறக்கிறாங்க. ஏற்கனவே இங்க ஒரு மதுபான கடை இருக்கு, இன்னொன்னு இப்போ திறந்திருக்காங்க. இந்த மதுபான கடையால பொதுமக்களுக்கு ரொம்ப இடையூறு இருக்கு. இங்கேயே குடிச்சிட்டு பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணிட்டு இருக்காங்க. குடிச்சிட்டு பாட்டில கண்டபடி உடைச்சு போடுறாங்க. பெண்களுக்கு நடக்க முடியல. நிறைய குறைகள் சொல்றாங்க மக்கள். பக்கத்திலேயே கேர்ள்ஸ் ஸ்கூல் இருக்கு, சர்ச் இருக்கு, கோவில் இருக்கு, பள்ளிவாசல் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்ட், இந்த மாதிரி மக்கள் அதிகமாக கூடுற இந்த இடத்துல இப்படி ஒரு மதுபான கடை தேவையா அப்படின்னு தான் நாங்க கேட்கிறோம். மதுபான கடை வைக்கிறதுக்கு எவ்வளவோ இடம் இருக்கு, அங்க போய் வைக்க வேண்டியது தானே. மக்களுக்கு தேவையான எவ்வளவோ விஷயம் இருக்கு, அதை செய்ய வேண்டியது தானே இந்த தமிழக அரசு. இதை இங்க இருந்து அகற்றலைன்னா எங்களோட மக்களுக்காக நாங்க எவ்வளவு வேணாலும் இறங்கி போராட தயாராக இருக்கோம். இதற்கான முன்னேற்பாடா விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்வோம். எங்க அண்ணன் தளபதி சொல்லியிருக்காரு, மக்களுக்கு ஒரு பிரச்சனை எங்க நடந்தாலும் முதல் ஆளா தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் போய் நிக்கணும். இதேதான் எங்க பொதுச் செயலாளரும் சொல்லியிருக்காரு என்று அந்த தொண்டர் கூறினார். இவ்வாறாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் போக்குவரத்து மற்றும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் முற்றுகை போராட்டத்தை நடத்தினர். போராட்டத்தில் ஈடுபட்ட போது தமிழக வெற்றி கழக தொண்டருக்கும் போலீசாருக்கும் இடையே சிறு தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அங்கே சிறு பரபரப்பு ஏற்பட்டது.